Welcome to YouTuber கல்யாணம்.
Welcome to YouTuber கல்யாணம். ஆஷா, இன்னைக்கு கல்யாணமா நம்ம யூடியூப் நண்பருக்கு பார்த்தீங்கன்னா சாதாரண கல்யாணம் இல்ல, காதல் கல்யாணம்.
காதல் கல்யாணம்.
Very good.
கல்யாணம்டா அதுக்கேற்ற மாதிரி பூவும் பொட்டும் வடிவா வச்சு போனா வடிவா இருக்கனே.
வைக்கணும் மேல. அது சரி. ஜெசிக்கு என்ன செய்றீங்க?
ஜெசிக்கு பூ தூவ போறோம்.
மாலை மாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள்.
பூ வச்ச மட்டும் வடியா இருக்குண்ணே.
ம் அதான்
மணமாண்ட கார் என்ன இங்க பாருங்க. என்னடா நேற்று வந்தால காணையிலேன்னு பார்த்து கொண்டு வந்தோம்.
நேற்று நீங்க கப்புள்ஸ் ஆயிட்டீங்க, நான் பக்கிலஸ் தானே.
அது சரி. இவர் ஆஷா, இவ்வளோ யூடியூபர்ஸுக்குள்ள நீங்க ஒரு ஆள் தான் லேடி யூடியூபர். விளங்க சொல்றேன் உங்களுக்கு.
அவ பாருங்க எவ்வளவு திறமைன்னு.
அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் அரவிந்த்.
நான் உங்கள் ஆஷா.
ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்களோட யூடியூப் ஃப்ரெண்ட் ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா திருமணம் கல்யாணம் நடக்க போகுது.
திருமணம்,
அதுவும் பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட ரொம்ப நாளாக மறைச்சி வச்சிருந்த ஒரு விஷயத்தை மறைத்த கல்யாணம் சொன்னார்.
மறைத்த கல்யாணம்.
ஒரு காதல்லாம் பண்ணியிருக்காரு, அவர் லவ் எல்லாம் பண்ணியிருக்காரு, நம்மள்கிட்ட சொல்லவே இல்லை.
அதான். ம்
ஸோ நிறைய வீடியோஸ், எங்களோட வீடியோஸ் எல்லாம் வரக்கூடிய ஒரு யூடியூபர்.
அதான்.
நாங்கள் மன்னார்லேருந்து வவுனியா கல்யாணத்துக்கு போய்க்கிறோம். வவுனியெல்லாம் கல்யாணம் நடக்க போகுது.
ம்
வவுனியான்னு சொன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யார் அந்த யூடியூபர்னு கெஸ் பண்ணியிருப்பாங்க என்ன ஆஷா?
ம் அதான்.
ரைட். இப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மட்டும் இல்லை, எங்களை மாதிரி நிறைய யூடியூபர்ஸ் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, அதே மாதிரி மட்டக்களப்பு அப்படின்னு சொல்லி பல இடங்கள்ல இருந்து அவர் கல்யாணத்துக்கு யூடியூபர்ஸ் எல்லாம் வருவாங்கன்னு நினைக்கிறோம்.
ம் ம் இன்றைக்கு வருவாங்கண்ணே.
அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
ம்
யார் யாரெல்லாம் அவர் கல்யாணத்துக்கு வராங்க, கல்யாணத்துக்கு என்ன மாதிரி ஏற்பாடெல்லாம் பண்ணப்பட்டிருக்குது, எங்கே நடக்குது அப்படின்ற மாதிரியும் அந்த ஜோடியையும், அதாவது திருமண ஜோடி, நம்மளோட நண்பர், அவர் துணைவியார் எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எங்களோட வீட்டில் உங்களுக்கு காட்ட போகிறோம்.
ம் ஜோடியே இன்றைக்கு வீடியோவில் காட்ட போகிறோம். ம்
ஸோ எங்களோட ரெண்டு குட்டீஸும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கூட்டிகிட்டு போயில.
அவங்க முதலாவது யாரு டியா ஸ்கூலுக்கு போயிட்டா.
டியா வந்து ஸ்கூலுக்கு போயிட்டா, மகன் வந்து தனியாக கூட்டிகிட்டு போயிடாது, அவரை ஒன்றா குலப்படியில் செய்வார் அப்படின்றதால வந்து நாங்கள் ரெண்டு பேரும் தான் இன்றைக்கு நாங்கள் போகிறோம்.
ம் அதான். ம் அம்மாட்ட விட்டுட்டு போகிறோம்.
வாங்க, அப்போ நான் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இங்கேருந்து நேராக வவுனியாவுக்கு போகிறோம். போயிட்டு நம்ம ஃப்ரெண்டோட கல்யாணம் எப்படி நடக்குது அப்படின்றது தான் இந்த வீட்டில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறீங்க.
ம் பார்க்க போகிறோம். ம்
ஸோ நீங்கள் எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்க அப்படின்னு சொன்னால்
சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
வாங்க போய் கல்யாணத்தை ஃபுல்லாக பார்த்துக்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஏன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வவுனியாவுக்கு வந்துட்டோம் சார்.
அதான். ம்
ஸோ வவுனியாவில் இருக்க அந்த ஃபேமஸான யூடியூபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃப்ரெண்ட், யூடியூப் ஃப்ரெண்ட்.
காரை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும்.
காரை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த காருடைய சொந்தக்காரர் தான் இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய கல்யாணம் ஜெஸிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய கல்யாணம்.
அதான். ம் கல்யாணம்.
ஸோ ஜெஸி வந்து லவ் பண்ணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணி இன்றைய கல்யாணம் நடக்க போகுது.
ம் ம்
வவுனியாவில் இருக்கிற நெல்லிஸ்டார் ஹோட்டல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் நடக்குது.
ம்
ஸோ நாங்கள் உள்ளுக்கு போயிட்டு என்னென்ன ஏற்பாடெல்லாம் செஞ்சிருக்கு, இப்போ நான் டைமும் ஆயிடுச்சு, அதில் குயிக்காக போவோம்.
அதான். ம்
காரையும் ஒருக்கா பார்த்துருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. என்ன ஆஷா? நீ தான் நான் நேராக பார்க்குறேன். என்ன ஆஷா?
அதான்.
அதெல்லாம் சரி, காரம் பாருங்க, பாருங்க காரம் பாருங்க. எசிர கார் தானே இப்போ அது? எசிர கார் தானே?
ஓ
ரைட், ஜெசிர கல்யாணத்துக்கு போகிறதுக்கு ஜெசிர கார் ஒரு காட்டிடும் முதல்ல. என்ன இவ்வளோ சத்தமெல்லாம் அங்கே இருக்குதா சார்? யாரு முன்னுக்கு ஒரு செட்டப் பண்ணி அங்கே சார் கும்ப செட்லாம் வச்சு மணமகனுக்கு எல்லாம் ஏற்பாடு செஞ்சிட்டாங்க.
ம்
சைலண்டாக செஞ்சுட்டு விளையாட.
அதான்.
பாருங்க, முன்னுக்கு போர்டு வச்சிருக்காங்களா? ஜெசிகரன் கஜாலினி, கஜாலினி தான் துணைவியார் பேர் ஆஷா.
ம்
ரைட், ஓகே.
இங்க வாங்க, நம்ம சந்தனம் வச்சிருப்போம்.
எனக்கு வைக்க போறீங்களா? உங்களுக்கு வைக்க போறீங்களா?
கேமரா பார்த்து வைப்பேனே.
ரைட், ஓகே. அப்படி எனக்கு வைங்க.
சின்னதாச்சிடும்.
ரைட், ஓகே. சரி, உள்ள ஃபோன் டைம் ஆயிடுச்சு. நல்ல சனமாக தான் இருக்கு. சரி, மாப்பிள்ளை எல்லாம் முடிச்சிட்டாங்க அவளுக்கு. அந்த இதுக்கு நல்லா வெக்கையா இருக்கு பெரிய ஆளு.
என்ன எடுங்க. அதான்
மாப்பிள்ளை சைலண்டா இருந்து செஞ்சுரி அடிச்சிட்டாருண்ணே. இது பாருங்க, எல்லாரும் கொண்டு போய் ஆசா தொட்டு கும்பிட்டு இந்த ஆசீர்வதிக்கிற மாதிரி செய்யறது என்ன எல்லாரும் தாலி என்ன.
ம் தாலி.
எங்கள நம்பிக்கையுடைய கைவிடப்படா.
நான் உள்ள போயிட்டு பார்த்தோம், ஒரு தடவையும் காணையில. எங்கடா உங்களை நான் நேட்டே வீடியோ பார்த்தோம், என்னடா நேற்று வந்தால காணையிலன்னு பார்த்து கொண்டு வந்தோம்.
உங்களெல்லாம் தேடினாங்க. நேற்றே வீடியோ பார்த்தோம். என்னடா நேற்றே
நேற்று நீங்க கப்புள்ஸ் ஆயிட்டீங்க, நான் பச்சிலஸ் தானே.
அது சரி, இவர் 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 தனியாக வந்திருக்கார்,
என்ன பாருங்களேன்.
இல்ல, இவர் வெளியே தான் வந்தார்.
இப்படியே தான் வந்தவரா? Right right right, okay okay okay. அலசின் bro வந்திருக்கார், சங்கர் வந்திருக்கு. ஒரு வீட்டில் பூ விற்கிறாங்க. நாங்கள் வந்தோம், வந்து கேட்ட இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனை முழம் கேட்டாங்க. ஆசா சொல்ல தெரியலண்ணா சார்.
முழமெல்லாம் தெரியாது. ஒவ்வொரு நாளும் வச்சாதானே தெரியும். என்ன
அது சரி,
மல்லிகை பூ
என்ன எவ்வளோன்னு பார்த்து கொடுங்களேன்.
அதே தாங்க. சில பூ விலையா இருந்தா
ஓ வச்சுடுறோம். நீங்கள் வச்சுடுவீங்களா? நீங்கள் வர மாட்டீங்க, வைங்க வைங்க. நீங்கள் வர மாட்டீங்க, வச்சு விடுங்க. ரைட், ஆஷாவுக்கு பூ வச்சாச்சு. ஆஷா ரைட், ஓகே, thank you தங்கச்சியா. ஆ sir நடங்க, உங்க தனியாக இருப்போம். இதில் தான் ஏன் காசு மிச்ச காசு வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. ரைட், ஓகே, அவங்க வந்து மிச்ச காசு தருவாங்க. பாப்போம், திரும்புங்க திரும்புங்க.
ஆ இப்பதான் ஒரு திருப்தியா இருக்கு.
சார் தான் சார் இருக்குது. இந்த பூ வச்சு மட்டும் வடியா இருக்குண்ணே.
வடிவா இருக்கா? ம், எப்படி வடிவா இருக்கா?
ஆ ஏ வடியா இருக்கு, வடியா இருக்கு, வடிவா இருக்கு.
ஆனா விருப்பம் எனக்கு பூ வைக்கிறது.
திரும்ப பாப்போம் இருக்கா? ஆனால் இன்னும் கணக்கு வச்சா நல்லா இருக்கும்ல காசா?
ஆ
இப்படி தான் வைக்கிறதா? கணக்கு வைக்கலாமா?
எனக்கு வைக்கலாம் வேணாம், காணும் காணும்.
காணுமா? ரைட், ஓகே, தேங்க்யூவா. போயிட்டு வரோம். பாப்போம் ஆஷா வாங்க. ஸோ ஆஷாட ஆசையை
கல்யாணம்டா அதுக்கேற்ற மாதிரி பூவும் பொட்டும் வடிவா வச்சு போனா வடிவா இருக்கனே.
வைக்கணும் மேலே. அது சரி சரி. இதில் நாங்கள் அந்த செகண்ட் ஃப்ளோர் ஸ்ட்ரீட்லேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் சஞ்சனா ஃப்ளவர்ஸ்ன்னு சொல்லி ஒரு இது இடம் ஒன்று இருக்குது, ரைட்?
ம் ம்
அந்த இடத்துல நாங்கள் வந்து இன்றைக்கு இப்போ பூவை வாங்கணும்.
பூ வாங்கணும்.
ஆஷாக்கு அதுக்குள்ள ஒரு ஆசை வந்து அந்த ஆசையை நாங்கள் என்ன செய்தான் மேலே
இல்லை, நான் வீட்டை இருந்து பாருங்க கிளிப்பெல்லாம் அதுக்கு தான் கொண்டு வந்தேன். ஏன்னா நம்ம ஏரியா பக்கம் வந்து இந்த பூ வந்து பெருசா வைக்கிற இல்லை தானே.
பெருசாக வைக்கிறதில்ல தானே யாரும். அது சரி, அது சரி, அது சரி,
அப்ப எனக்கு தெரியும் இங்க வவுனியா யாழ்ப்பாணம் இங்கெல்லாம் கொஞ்சம் இந்த பூக்கள் வைக்கிறது கூட தானே. அப்ப வரும்போது வாங்கி வச்சிடலாண்டு.
அது சரி,
இங்க
அது சரி. ஸோ ஆஷாட இங்கே வா, திரும்ப ஆசா.
ம்
ஆஷாட ஆசை வந்து கனநாள் ஆசையாக இந்த தலையில் பூ வைக்கணும்னு சொல்லியா?
நாள் ஆசை. மற்றது எப்பயா சான்ஸ் கிடைச்சாலும் வாங்கி வாங்கி வச்சிருவேன்.
அது சரி, அது சரி, அது சரி. நானே நம்ம திருவண்ணாமலைக்கு திருக்கோணேஸ்வரம் கோயில்
திருகோணமலையில நம்ம அந்த என்ன கோயில் அது, திருக்கோணேஸ்வரத்துக்கு 2-3 வருஷத்துக்கு முதல் வச்சேன்.
2-3 வருஷம் இல்லை, அது இப்போ 5 வருஷம். தியா பிறந்து 1.5 வயசுல தான் போனோம் நம்ம.
அடியா பிறந்தா
5 வருஷத்துக்கு மேலே வச்சப்பறம் 2 தான் வச்சிருக்கீங்கன்னு.
அதான்
சரி, ஓகே. பாருங்க ஜெசி, உங்களோட கல்யாணத்துல ஜெசி நாங்கள் வந்து இந்த பூ வச்சிருக்கோம் தலையிலையா வச்சிருக்கோம்.
பூவும் பாருங்க சந்தனம்லாம் வச்சு.
எங்களுக்கு ஒரு மெமரிக்காக தான் இந்த வீடியோ எடுக்கிறேன்னா ஆஷா நினைக்கிறேன்.
ம்
எப்படியும் இது ஜெசியும் கல்யாணம்லாம் முடிஞ்ச பிறகு பார்க்கும் தானே யார் யார் வீடியோ கல்யாணத்துக்கு வந்தாங்க, என்னென்ன மாதிரி வீடியோக்கெல்லாம் போட்டிருக்காங்கன்னு சொல்லி.
அதான். ம்
அப்போ அது ஒரு ஹாப்பியாக இருக்கும் அப்படின்றதால தான் நாங்கள் இதை போடுறோம். சரி, மிச்சத்தை நாங்கள் உள்ளே போயிருக்கோம் போகிறோம். உள்ள தம்பதிகளாக போகும்போது போடணும்.
தம்பதிகள் தானே, தம்பதிகளா போகும்போது பூவும் பொட்டோடையும் போகணும்.
ஆ சாருங்க, எனக்கும் சேர்த்து எடுத்துக்கொள்ளுங்க.
உங்களை சேர்த்து இருக்கியா?
ஓகே, எனக்கு சரி சரி. ஆ சரி,
நிறைவு போடுவேன் ஜெசிக்கனே.
ஜெசிக்கு என்ன செய்கிறீங்க?
ஜெசிக்கு பூ தூவ போறோம்.
மாப்பிள்ளை ரெடி ஆகிட்டாரா? மாப்பிள்ளை ஃபுல் அடிக்கிறேன். மாப்பிள்ளை ரெடி ஆகிட்டார்.
மாங்கல்யதாரண சுபமுகூர்த்தோ
மாப்பிள்ளை ரெடி, மாப்பிள்ளை தாலியை காட்டிட்டார்.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை. வெரி குட். விளையாட பாருங்க ஆசா மாப்பிள்ளை. நான் படும் இன்பம் துன்பம் நீயும் பட வேண்டுமாப்பா. வா, இன்றையிலிருந்து உனக்கு தெரியுமாப்பா. வடிவா இருக்கு. என்ன பொட்டு வைக்க போறேன்? ஒபிஷியலா பொட்டு வைக்கிறேன். என்ன சார் ஒபிஷியல் பொட்டு இதுதான்.
அதான் வெற்றி நிச்சயமா.
மாலை மாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள், மாலை சாற்றினாள் கோதை மாலை சாற்றினாள். மாலகங்கன் மனமகிழ்ந்த மாலை அவர்தம் மார்பிலே மையலார் கையலார் மாமலர் கரத்தினாள் மாலை சாற்றினாள் கோதை மாலை சாற்றினாள். தங்கராஜனை எங்கள் தங்கள் நேசனை ஆசி கூறி பூசுரர்கள் பேசி மிக்க வாழ்த்திட மையலார் கையலார் மாமலர் கரத்தினாள் மாலை மாற்றினாள் கோதை மாலை மாற்றினாள்.
மாப்பிள்ளை ஃபுல் புழுவா நிக்கிறேன்.
அதான்
மாப்பிள்ளை ரெடி ஆயிட்டார் கட்டுறதுக்கு, தாலி கட்டுறதுக்கு.
போட
ஓ சத்தியம் சத்தியம் சத்தியம்.
ஓ
டயட்ல எல்லாம் இருக்குன்னு சொன்னீங்க, ஃபிட்னஸ் சேலஞ்செல்லாம் போகுது
அப்ப நாலா சடங்கு தான் மச்சம் சமைப்பாங்க.
விளங்கல. அதுக்கு சரியா வந்துடும். தலைவர் இருக்கு. ஆசா கோப்பை எடுத்துட்டீங்கன்னா ஆசா வந்த வேலையை பார்க்க போயிட்டீங்க.
சாப்பிட ரெடி. என்னென்ன ஐட்டம் இருக்கோ தெரியலையே.
நான் எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டேன் போய் என்னென்ன இருக்குண்டோ.
பாத்தீங்க
தம்பி தம்பி வணக்கம் வணக்கம். வேற ஒரு YOUTUBER தான், மன்னார் YOUTUBER. லடாக்கள் அதனால ப்ரோ இன்றைக்கு கடனாலே ப்ரோ வீடியோ வந்திருக்காரு. இங்கே வா, இந்த பக்கம்
வாழைக்காய் தான் நினைக்கிறேன் நான்.
வாழைக்காய் நிறைய இதாக இருக்கும். ரைட் காணும்.
சோயா மீட்டோ
இருக்கலாம். இது என்ன சாமான்? கிழங்கு.
இதுவும் நிறைய கேட்பீங்களே.
ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மரக்கறி சாப்பாடு சூப்பராக இருக்கும் தெரியுமா? நம்ம வளமையை மச்சம் சாப்பிட்டா சும்மா காதல காணும். எனக்கு எத்தனை கறி ப்ரோ? எத்தனை கறி? கிட்டத்தட்ட 10 கறி மேலே இருக்கா? கூட தான் இருக்கேன்.
வெங்காய சம்பல்
14 மொத்தமா.
14 வகையான கறிகளுடன்.
ஆசா என்ன தெரியுமா பிரச்சனை? கொஞ்சம் கோப்பை ஏதோ கஷ்டமா இருக்கு, இப்போ பாரமா இருக்க மாதிரி இருக்கு.
அதான் இதை நடுவில் வச்சு விடுறோம்.
ம் ஒன்று காணும், ஒன்று காணும்.
ஒன்று காணுமா? எல்லாத்தையும் வச்சு
எல்லாத்தையும் வச்சு ஒரு வீடியோ போடுவோம்.
இப்போ காட்டு.
ஸோ ஜெஸியோட கல்யாணத்துக்கு என்ன ஸ்பெஷல்? ஃபுல் மரக்கறி.
அதான்
என்ன ஃபுல் மரக்கறியில் எனக்கு ஸ்பெஷலாக விட்டுருக்காங்க. எத்தனை கறி தம்பி?
எடுத்துக்கிறேன்.
7 தான் நீங்கள் எடுத்துருக்கீங்க. நாங்கள் எடுத்ததை பாருங்க, கிழங்கு நாங்கள் எல்லாம் எடுத்துட்டோம்.
நாங்கள் எல்லாம் எடுத்துட்டோம்.
இது என்ன சொல்றது?
ஆ கோவா சாப்பிட்றதுக்கு என்ன வைக்கப்படுவேனாரு.
கோவா. கோவா மட்டும் தான் நான் எடுக்கல. கிழங்கு அதெல்லாம் வைக்கப்படக்கூடாது. படம் அது இதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட 10 ஐட்டத்துக்கு மேலே இருக்கேன் ஆஷா.
ம்
சரி ஓகே, ஜெசிக்கு ஒரு thank you சொல்லுவோம். என்ன ஜெசிக்கு thank you ஜெசி.
thank you Jessie. மற்றது என்னடா, முதல் முதல்ல கல்யாண வீட்டில் மரக்கறி சாப்பாடு நான் சாப்பிட்றேன்.
நான் சாப்பிட்ருக்கேன். நான் நிறைய தடவை யாழ்ப்பாண பக்கம்லாம் போகிற இடத்துல சாப்பிட்ருக்கேன். ஸோ இது ஒரு ஆஷாக்கு தான் ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்பா.
ம் ம்
நான் அடிக்கடி மச்சம் சாப்பிடுது மரக்கறியை மட்டுமே, அதுவும் ஸ்பெஷலாக செய்கிற மாதிரி செஞ்சால் வித்தியாசமாக இருக்கும்.
சரி, நான் சாப்பிட்டு பார்க்குறேனே. நான் சாப்பிட்டு பார்க்குறேனே.
சாப்பிட்டு சொல்லுங்க அப்போ எப்படி இருக்குன்னு.
கிழங்கோட சாப்பிட்டு பார்ப்போம்.
என்ன சார் கோப்பை ஃபுல்லாக அப்படி மூடி வச்சிருக்கீங்க, இப்படியே சாப்பிட்றது?
ஐயோ இங்கே பாருங்க, நம்ம அவ்வளோ மரக்கறிப்பாங்க.
டயட்டில் இருக்குன்னு சொல்லுவீங்க கேட்டேன்.
சோத்தை விட மறக்கறியான் கூட.
ஆ.
நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்கும். நீங்கள் என்ன சொல்றேனே, நெருப்பாக இருக்கும்.
இது என்ன இதெல்லாம் உள்ள?
எல்லாம் மறக்கலையாம்பா? மரக்கறி சாப்பாடுனா எல்லாம் மரக்கறியாக தான் இருக்கும் அப்படியே.
என்ன ஃபோன் அடிக்க பாருங்க தாங்க. அப்ப அரவிந்த் நல்லா போட்டு தாக்குற மாதிரி இருக்கு அரவிந்த்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சாப்பாட்டில் என்ன வைக்கப்படுறாங்க? போட்டு தாக்கிடணும், சாப்பாடுல யோசிக்கக்கூடாது.
ம்
அதாவது நிறைய யூடியூப்ஸ் வந்திருக்காங்க.
ம்
யாழ்ப்பாணம் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறது முன்னத்தில் தான் வந்திருக்காங்க. ஆனால் எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி இல்லை. எல்லாம் நைஸாக ஒய்ஃபை வீட்டில் விட்டு வந்துட்டாங்க. நான் மட்டும் தான் ஒய்ஃபை கூப்பிட்டு வந்திருக்கேன். சரியா?
ம் அப்ப நீங்க தான் நல்ல பிள்ளை பிள்ளை
வேறு ஒய்ஃபை விட்டு வந்துருக்கேன். சரியா? நான் தான் நல்ல பிள்ளை. இந்த எல்லாரும் எனக்கு தான் கூட மார்க்ஸ் போடணும். என்ன சார் சாப்பிட முடிஞ்சு இப்போ ஐஸ்கிரீம் இறங்கிங்க. எப்படி என்ன டயட்டுக்கு போகிறது நம்ம யோசிச்சு பாருங்க. நீங்கள்
போக வேண்டியதுதான்.
இங்கே நம்மளோட இன்னும் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க, லங்கா பாய்ஸ். நான் அடிக்கடி இவங்களோட வீடியோலாம் பார்க்குறது. இந்த இதான் நேராக பார்த்து காய்ச்சிருக்கோம். என்ன இவரை ஞாபகம் இருந்த வீடியோ பார்த்தோன்னே அவர் இப்போ பார்த்த அப்புறம் கிட்ட பார்த்து சொன்ன அப்புறம் ஞாபகம் வந்தார்.
கிழக்கு மாறுது வாங்க பெரிய பெரிய மீன்
வருவோம் வரும், நான் கட்டாயம் வருவோம், கூட வாங்க வருவேன்
மீன் சாப்பிடணும்னா கிழக்கு மாகாணத்துக்கு வாங்க.
வாங்க. மழை எப்படி எங்களை சரியான மழையாக இருக்கு
இப்ப கடுமழை
நாங்க வந்துக்கிறோம், பின்னால ரோடுல க்ளோஸ் பண்ணிக்கிட்டு
சார்.
க்ளோஸ் பண்ண. இப்ப நாங்க என்ன ப்ராப்ளம்னா மறுபடியும் எங்களுக்கு இப்ப ரிட்டர்ன் ஊருக்கு போக இயலாது.
தப்பிட்டீங்க, இல்லை லேட்டாக வர வரும். அப்படியா?
அப்படி அந்த சுச்சுவேஷன்.
இப்போ எந்த ரோடுமே இல்லை, எல்லாம் ரெண்டு ப்ளாக் பண்ணிட்டாங்க.
எல்லா ரோடும் க்ளோஸ் ஆயிட்டு, எல்லாம் லாக் பண்ணிட்டாங்க.
என்ன
ஸ்டார்ட் பண்ண கல்யாணி பாலம்
இல்லை, நாங்க இன்னைக்கு நிக்க வேண்டிதான் வரும்.
ப்ளாக் ஆகிட்டேண்ணே.
இன்னைக்கு நிக்க வேண்டிதான் வரும். இன்னைக்கு நின்று கொஞ்சம் வெள்ளம் மடி அப்புறம் போக வேண்டியது.
ரெண்டு தான் போகணும், போக வேண்டிய
சரி, ஆறுதலா ரெண்டு நாலாம் சடங்கு முடிச்சிட்டு போங்க.
போங்க.
என்ன அரவிந்த் ஜெசி கடிதமா?
காசா இல்லை, இங்கே வாங்க, கிட்ட வாங்க. ஆசா வடி வழி இருக்கண்ணா. அரவிந்த் அண்ட் ஆஷா மன்னார்னு போட்டிருக்கேன். ஹாப்பி வெடர் லைஃப் ப்ரோன்னு எழுதிருக்கு. சரியா?
ம் ம்
பக்கத்தில் ஸ்பெஷலாக ஒன்று எழுதுறேன் சரியா? என்ன எழுதுறேன் பார்ப்போம். வடிவா பாருங்க.
I love யூன்னு போட்டு.
இல்லை வடிவா பாருங்க என்னண்டு.
அடப்பாவி.
மண்ட பத்திரம் தம்பி
சரி, இனி மண்டை பத்திரமா தான் இருக்கணும், கவனம்.
என்ன எழுதி? ஹாப்பி வெடர் லைஃப் ப்ரோ மண்ட பத்திரம்.
ஏ இந்த கொலை வரி உங்களுக்கு
உண்மையதான் சொல்றேன். நான் படும் துன்பம் நீ படும் இன்பம் அவரும் பட வேண்டாமா? அப்படிதான் நம்ம யோசிக்கணும் டக்குன்னு.
பாத்தீங்களா? உங்களுக்கு கல்யாணத்துக்கு வாழ்த்த பாருங்க எப்படின்னா.
ஹாப்பி காட்டுங்க. Happy wedded life Jessy bro. அதே மாதிரி மண்ட பத்திரம். இதான் எங்களுக்கு கல்யாணத்துக்கான உங்களுக்கான வாழ்த்து. உங்களுக்கு எப்போ கல்யாணம்?
வாய்ப்பில்லை ராஜா,
சின்ன பொடி என்ன நீங்க சொல்லி கொண்டிருக்கீங்க? வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை.
வாய்ப்பே இல்லை, துளி கூட வாய்ப்பு இல்லை.
ரைட். உங்களுக்கு எப்போ கல்யாணம்? உங்களுக்கு எப்போ கல்யாணம்?
எனக்கு அடுத்தடுத்த வருஷத்துல
அடுத்த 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 பெரியாக்கள் இருக்கிறாங்க.
இங்க வாங்க அண்ணன், தள்ளுங்க. ஒரே தான் நீங்க இந்த பொண்ணு அந்த பொண்ணு காட்டுறீங்க. எப்ப கல்யாணம் உங்களுக்கு? எப்ப கல்யாணம்?
எப்ப கல்யாணமா?
ஆ
வெகு சீக்கிரம்.
பொம்பளை ரெடி.
நானும் காத்திருக்கிறேன் உங்களை மாதிரி ஒரு ஜோடிக்காக காத்திருக்கிறேன்.
3ஆம் மாசம் 15ஆம் தேதி நான் கல்யாணம்.
கன்ஃபார்ம்.
சும்மா சொல்றாங்க.
இங்க பாருங்க, வாழ்த்து சொல்லி குமிக்கிறான் எல்லாரும்.
வாழ்த்துக்கள்.
ஆசா நீங்க அப்படியே போயிருங்க, போய் வாழ்த்து சொல்லி அங்கே போயிருங்க. உங்களை ஆளுக்கு பதில் நின்றுங்க. போங்க போங்க போங்க
திடீரென்று ஒரு
நன்றி ப்ரோ, வாழ்த்துக்கலாம். சொப்பன சுந்தரி வாங்கணும்னு இன்னொரு சுந்தரியை பிடிச்சிட்டீங்க. அடுத்த கல்யாணம் முடிக்கிறாங்க நிற்கிறாங்க. அடுத்த கல்யாணம் வேறு இதுதானா?